Sathyabama Institute of Science and Technology, Chennai.
அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்ட போது பீகாரில் சீதை பிறந்த இடமான சீதாமர்ஹியில் சீதைக்கு பிரம்மாண்ட கோயில் கட்டப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாக்குறுதி அளித்துள்ளார். பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தனது மகனை முதல்வராக காங்கிரசின் மடியில் லாலு பிரசாத் யாதவ் அமர்ந்திருப்பதாக எதிரணியின் கூட்டணியை கடுமையாக விமர்சித்தார். மேலும் பசுவதை மற்றும் பசு கடத்தலை பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் தங்கள் ஆட்சியில் பசுவதை செய்வோரை தலைகீழாக தொங்க விடுவோம் என்றும் பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சீதை பிறந்தது நேபாளத்தின் ஜனக்பூரிலா அல்லது பீகாரின் சீதாமர்ஹிலா என்று காலம் காலமாக விவாதிக்கப்பட்டு வரும் நிலையில் அமித்ஷா சீதாமர்ஹியில் சீதைக்கு கோயில் கட்டப்படும் என வாக்குறுதி அளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.